Sabai Kalam Channel உங்களை மீண்டும் அன்போடும் நட்போடும் வரவேற்கிறது. உங்கள் ஆதரவை நாடி நிற்கிறது. இதுவரை நீங்கள் கொடுத்து கொண்டிருக்கும் ஆதரவிற்கும் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறது. இன்றைக்கு நாம் காண இருக்கின்ற ஒரு பதிவு, ஒரு ஆடு மேய்க்கும் சிறுவன் மூலம் இறைவன் ராமானுஜருக்கு உணர்த்திய ஒரு சத்தியம். அதாவது ஆன்மீகத்தில் ஒரு முழுமை என்று ஒன்று இருக்கிறது, அதுதான் இறைநிலை. அதாவது இறைவனிடம் இருக்கின்ற அத்தனை உயர்ந்த குணங்களும் உயர்ந்த சக்திகளும் மனிதனிடத்தில் இருக்கும். அந்த ஒரு நிலையை அடைவது மிக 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 கடினம். அதற்கு கடுமையான முயற்சி தேவை. ஆனால் அப்படி ஒரு கடுமையான முயற்சியை மேற்கொண்டு ராமானுஜர் அவர்கள் அந்த இறைநிலையை அடைவதற்கு ஓரளவு அடைந்து விட்டார். இறுதியில் ஒரு ஒரு பர்சன்ட் ரெண்டு பர்சன்ட் அடைய வேண்டியது பாக்கி இருக்கிறது. ஆனால் அந்த முழுமை நிலையை, அந்த இறைநிலையை அடைவதற்கு ஏதோ ஒன்று தடை செய்கிறது அவருக்கு. அவருக்கு ஒன்றும் புரியவில்லை. நன்றாக தெரிகிறது, இன்னும் மிக மிக குறைவான ஒன்றுதான். அந்த குறையை நிவர்த்தி செய்து விட்டால் நாம் இறைநிலையை அடைந்து விடலாம். அந்த ஒரு கட்டத்தில் ராமானுஜர் அவர்கள் இருக்கிறார்கள். அப்போது ஒரு நாள் நீரோடையில் குளித்துவிட்டு தன்னுடைய சிஷ்யர்களோடு வந்து கொண்டிருக்கிறார். எதிரில் ஒரு சிறுவன் ஆடுகளை மேய்த்துவிட்டு அந்த ஆடுகளை அழைத்துக் கொண்டு வந்து கொண்டிருக்கின்றான். ஒரு தொங்கு பாலம், மரப்பலகையினால் செய்த ஒரு தொங்கு பாலம். ராமானுஜர் இந்த முனையிலிருந்து அந்த முனைக்கு செல்ல வேண்டும். அந்த ஆடு மேய்க்கும் சிறுவன் அந்த முனையிலிருந்து இந்த முனைக்கு வர வேண்டும். யாராவது ஒருவர் விலகினால்தான் ஒருவர் சுதந்திரமாக கொஞ்சம் சுகமாக போக வேண்டும், போக முடியும். அப்படி ஒரு காலகட்டத்தில், அப்படி ஒரு நேரத்தில் எதிரில் வந்த அந்த ஆடு மேய்த்த சிறுவனை பார்த்து ஒத்தடா என்கிறார். அடுத்த வினாடியே அவன் எத்தடா என்று கேட்கிறான். ராமானுஜர் சீடர்கள் அதிர்ந்து போகிறார்கள். ராமானுஜருக்கு ஒன்றுமே புரியவில்லை. என்னடா நம்ம ஒத்தடாங்கிறோம், அவன் திருப்பி எத்தடான்னு கேட்கிறான் அப்படின்னு. அப்ப திருப்பி அவனே விளக்க சொல்றான், எங்க என்ன விலக சொல்றியா, இல்ல எனக்குள்ள இருக்கிற காமம், கோபம், பேராசை, அகங்காரம் பற்று இது விலக சொல்றியா, எதை விலக சொல்ற அப்படின்னு கேட்ட உடனே அப்போதுதான் ராமானுஜருக்கு உரைத்தது, நாம் உயர்ந்த குலத்தில் பிறந்திருக்கிறோம் என்ற ஒரு ஆணவம் கொஞ்சோண்டு அவருக்கு இருந்தது. அந்த ஆணவம் மிகப்பெரிய ஒரு முன்னேற்றத்திற்கு ஒரு தடையாக இருந்தது. அந்த ஆணவத்தை, அந்த உயர்ந்த குலத்தில் பிறந்திருக்கிறோம் என்ற எண்ணத்தை உதறினார். பிறகு இறைநிலை அடைந்து முடித்தார். அதாவது இந்த பதிவின் மூலம் நாம் தெரிந்து கொள்ள வேண்டியது என்னவென்றால், இறைவன் யாருக்கு வேண்டுமானாலும் ஞானத்தை ஒரு நொடியில் இறக்கி விடலாம். அது நாம் கொடுத்து வைத்திருக்க வேண்டும். இதேபோல் அடுத்த பதிவில் உங்களை நான் சந்திக்கின்றேன். அடுத்த பதிவு அருணகிரிநாதரை பற்றியது. ஓகேவா? நன்றி, வணக்கம்.